கருவாடுன்னு சொல்லு, இல்லை சாம்பாருன்னு சொல்லு, கருவாட்டு சாம்பாருன்னு சொல்லாதம்பாரு.
சாம்பார் என்று சொல்லு, இல்ல கருவாட்டு குழம்பு என்று சொல்லு, ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார்னு சொல்லிட்டு இருக்காது.
அதுக்கு அண்ணன் சொல்ற ஒரே பதில், எப்பயுமே இந்த பதில் அண்ணன் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டா சொல்லுவார். என் கட்சியில இருக்க பிரச்சனால மக்களுக்கு பாதிப்பு இருக்கா? இந்த கேள்வி உங்களுக்கு தேவையான அண்ணன் ரொம்ப போல்டா அடிப்பார்.
அது என் கட்சி பிரச்சனை, அது நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க. இது ரொம்ப சாதாரண தம்பி. இது ஏன் பிரச்சனை, உங்க பிரச்சனையா? இது நாட்டு பிரச்சனையா?
நான் ஒரு சர்வாதிகாரி தான், என் கட்சியினரோட என் கேடர்ஸை நான் சர்வாதிகாரியாக தான் இருப்பேன், அப்படி தான் கட்சியை நடத்த முடியும்னு சொல்லி அந்த சித்தாந்தம் அண்ணனுக்குள்ள புகுந்தது எப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியா. நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி சீபா ஆதித்தனார் அவர் கையிலிருந்து தான் அண்ணன் சீமான் அவருக்கு கை வந்துச்சு, அண்ணன் சீமான் அவரோட கைக்கு வந்துச்சே தவிர நேரடியாக அண்ணன் சீமான் அவர்கள் களப்பணியிலிருந்து ஒரு இயக்கமாக கட்டமைச்சு உருவாக்கின கட்சி கிடையாது. பல இளைஞர்களாக எங்களுடைய முகமாக எங்களை நீங்கள் பிரதிபலிக்க வேணும். ராமேஸ்வரத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டம், ஈழ போராட்டத்தை, ஈழ போரை கண்டித்து நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில், அதுவும் திரைப்பட சங்கங்கள் இணைந்து நடத்திய ஒரு பொதுக்கூட்டத்தில் அண்ணன் ஆற்றிய பேருரை தான் அண்ணனை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டாந்து. அதற்கு முன்னாடி அண்ணன் வந்து திராவிட கழக மேடைகளிலும் பெரியாரிய மேடைகளிலும் அண்ணன் வந்து பல ஆண்டுகளாக பயணிச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு அந்த சித்தாந்தம் எல்லாத்தையுமே தவறு, அதற்கு அப்படியே மாற்றி ஒரு எதிர்நிலையில வந்து அண்ணன் பயணிக்கிறார். அண்ணனோட மிக பெரிய பிரச்சனை அதுவும் கூட. அண்ணனோட கடந்த 10 ஆண்டுகள்ல அவரோட இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்த ஒரு காலத்துல அண்ணனும் சரி அவரோட முக்கிய நிர்வாகிகளும் பேசிய பேச்சை வந்து எடுத்து நம்ம லிஸ்ட் அவுட் போனோம்னா போன வருஷம், போன வருடம் கூட வேணாம், போன மாசம் பேசினதுக்கும் இந்த மாசம் பேசினதுக்கு ஒரு பெரிய யூட்டன் மாற்று கருத்து உடனே அவரே தெரிவிப்பார். அவரோட கருத்துக்கள்ல பெரிய அளவுல நிலைத்தன்மை இல்லாம மாற்றி அவரோட நிலைப்பாட்டை சூழ்நிலைக்கு ஏற்ப மாத்திக்கிட்டே இருக்கிறத மக்கள் மத்திய பெரிதாக ரசிக்கவில்லை. ஆனா இந்த ஓட்டு ஜம்புக்கான காரணம் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். எலெக்ஷன்ல, எம்பி எலெக்ஷன்ல ஏன் வந்து அவருக்கு அந்த ஓட்டு ஜம்ப் ஆச்சுங்கிறத நம்ம தெளிவா சொல்லியிருந்தோம். அதுக்கான ஒற்றை காரணம் அதிமுக எம்பி எலெக்ஷனை சீரியஸா எடுத்துக்காத காரணம், ஒரு நல்ல கூட்டணி அந்த பக்கம் அமையாத காரணம். ஏடிஎம்கே டிஎம்கே கூட்டணின்னு 1 to 1 ஒரு எலெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு இவருக்கு ஒரு ஓட் ஜம்ப் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இவர்னால ஒரு மாற்று சக்தி, ஒரு மாற்றத்தை நோக்கி நம்பிக்கை இருக்குன்னு ஏத்துக்க முடியும். ஆனால் அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல இவங்களுக்கு பெரிய வளர்ச்சி வந்தது கிடையாது. இவங்களுக்கு சீட் கன்வர்ஷனும் ஆக போறது கிடையாது. உட்கட்சி ஜனநாயகம்ங்கிறத அடியோடவே வேணாம்னு சொல்லி வெறுக்கிற ஒரு காரணம் தான் இன்னைக்கு யாரும் திரு விஜய் அவர்கள் ஆரம்பிச்ச thamilaga vetri kalagaத்தை ஈர்த்து யாரும் பயணிக்க, அதுல இருந்து வெளிவந்த பல பேர் கொடுத்த பேட்டி, அந்த கட்சியில நாங்க சேர்றதுக்காக வெளியே வரல, எங்களோட சுயமரியாதையை காப்பாத்திக்கிறதுக்காக தான் நாங்க வெளியே வந்திருக்கோமே தவிர வேறு எதற்கும் அல்லன்னு சொல்லி இப்ப சமீபத்துல வெளியே வந்த டாக்டர் இளவஞ்சி அவர்கள் அவங்களும் அப்படி ஒரு கருத்தை தான் சொல்லியிருப்பாங்க. உப்பு போட்டு சாப்பிட்ற யாரும் அந்த கட்சியில பயணிக்க முடியாது. ஆனா அந்த அக்கா சொல்லிய பல கருத்துக்கள்ல நமக்கு மாற்று கருத்து இருக்கு. முழு நேரமா அவங்க இயங்கல, அவங்க சைடும் சில தவறுகள் இருக்கு, அதை நம்ம தெளிவுபடுத்த முடியாது. இருந்தாலும் இது மாதிரியான பல உட்கட்சி ஜனநாயக குறைபாடுகள், இரண்டாம் கட்ட தலைவர்களே ஒருத்தர் தேவையில்லைங்கிறார் அண்ணன். அண்ணனோட அந்த பாராளுமன்ற அறிமுக கூட்டத்துக்கு முன்னாடி, வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்துக்கு முன்னாடி ஒரு உட்கட்சி உள்ளரங்கு கூட்டத்தில் வந்து அண்ணன் சொல்றாரு, இரண்டாம் கட்ட தலைவருங்க ஒன்று தேவையே இல்லைடாங்கிறார். யாரு வளர்ந்தாலும் அவர்களை களையெடுப்பது அண்ணன் மிக தீவிரமாக இயங்கிக் கொள்வார். அதில் தன்னை தாண்டி யாரும் வளர்ந்து விடக்கூடாது என்பதில் அவர் மிக தெளிவாக இருப்பார். கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து பயணிச்சவங்களாம் கடைசி வரைக்கும் பயணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க பெரிய அளவில் வளரணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகம் சரி, ஏடிஎம்கேவும் சரி, அதை தோற்றுவிட்டவர்கள் இன்ன வரைக்கும் அதில் பயணிக்கிறாங்கிறது சந்தேகத்துக்குரிய கேள்வி. ஏன் இல்லைன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு இருக்க திமுகவில் வந்து அந்த கட்சிக்காக ஆரம்ப காலகட்டத்தில் பயணிச்சவங்க, உழைத்தவர்கள், அவங்களோட வாரிசுகள் முக்கிய இடத்துல இருக்காங்கன்னா கண்டிப்பா இல்லை. அதற்கு அடுத்தடுத்த ஜெனரேஷன் வந்தவங்க கீழே தான் இன்னைக்கு அந்த கட்சி இயங்கி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கட்டமைப்பு ரீதியாக அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியோட மிகப்பெரிய பிரச்சனை கட்டமைப்பு ரீதியாக அவங்க இன்னும் வலுவாக இல்லாதது ஒரு காரணம். அதற்போக அந்த கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள், அடிநிலையில் வேலை செய்யக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாமே அவநம்பிக்கையின் காரணமாக, சுயமரியாதை இன்மையின் காரணமாக, தனக்கான சுயமரியாதை இந்த இடத்துல கிடைக்காதுங்கிறதுக்கான ஒரே காரணத்துக்காக அந்த கட்சியிலிருந்து விலகி போறது மிகவும் வருத்தத்துக்குரிய கட்சி. ஜாதிய ரீதியாக கட்சிக்குள் இயங்குவது, அந்த கட்சியிலிருந்து வெளியேற பல நிர்வாகிகள் வைக்கக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டு, கட்சியில் ஜாதிய ரீதியாக கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது அவங்க சொல்ற வந்து ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுல போதுமான அளவு உண்மையும் இருக்கு. ஆரம்பத்துல இந்த கட்சி வந்து பேரளவுல தான் வந்து அதிகாரத்தை நோக்கி பயணிக்க முடியாத ஓபிசிலே பிற்படுத்தப்பட்ட ஓபிசி பிரிவினர், எம்பிசிலே விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய எம்பிசி கேஸ்ட், அவங்களுக்கெல்லாம் ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறேன்னு சொல்லி கட்சி அரசியலுக்கு பல இடத்துல தேர்தலில் சீட்டு கொடுக்குறாங்க. ஆனா கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பதவிகள் அவங்களுக்கு அளிக்கப்படுவதில்லை. ஏன் இன்னும் பெண்களுக்கு 50% தேர்தலில் சீட்டு கொடுக்குறேன்னு சொல்ற அவருக்கு கட்சி ரீதியாக 50% முக்கிய பதவிகளில் பெண்கள் இருக்காங்கன்னா சந்தேகத்துக்குரிய ஒரு கேள்வி. ஏன் இன்னும் அந்த கட்சியில பல பேர்த்துக்கு யார் பொதுச் செயலாளர், யார் பொறுப்பாளருங்கிற ஒரு அறிவிப்பு முன்னறிவிப்பு இல்லாமலே வெளியிடப்படுகிறது. கட்சியினரோட ஏகோபித்த ஆதரவோட ஒரு உட்கட்சி ஜனநாயக தேர்தல் நடத்தியோ யாரும் அப்பாயிண்ட் பண்ணப்படுறது கிடையாது. ஏன் இன்னும் சொல்ல போனால் உட்கட்சி தேர்தல் ஒன்று அந்த கட்சியிலேயே கிடையாது. இது மாதிரியான ஒரு அடிப்படை ஜனநாயகம் இல்லைன்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் கேட்டால் அவங்களுக்கு அண்ணன் சொல்ற ஒரே பதில், எப்பயுமே இந்த பதில் அண்ணன் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக சொல்லுவார், என் கட்சியில் இருக்க பிரச்சனால மக்களுக்கு பாதிப்பு இருக்கா? இந்த கேள்வி உங்களுக்கு தேவையான அண்ணன் ரொம்ப போல்டா அடிப்பார்.
அது என் கட்சி பிரச்சனை. அது நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க. இது ரொம்ப சாதாரண தம்பி. இது ஏன் பிரச்சனை, உங்க பிரச்சனையா? இது நாட்டு பிரச்சனையா?
நிலைமை. நாம் தமிழர் கண்டிப்பாக இந்த ஒரு நிலைமையிலிருந்து மீண்டு எழுந்து வரணும். நாம் தமிழர்னு சொல்லி சுயமரியாதை அண்ணன் அவர்கள் அனைவரையும் நடத்த வேணுங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. ஆனால் அண்ணன் அதுக்கு அவரோட பாஷையில தெளிவாக சொல்லுவார், ஒன்று கருவாடுன்னு சொல்லு, இல்லை சாம்பாருன்னு சொல்லு, கருவாட்டு சாம்பாருன்னு சொல்லாதம்பாரு.
சாம்பார் என்று சொல்லு, இல்ல கருவாட்டு குழம்பு என்று சொல்லு, ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார்னு சொல்லிட்டு இருக்காது.
ஆனால் அண்ணனே நான் ஒரு அன்பான சர்வாதிகாரிம்பாரு. சர்வாதிகாரித்த ஏதுனே அன்பு அப்படிங்கிற கேள்வி நமக்கு தோன்றும். இருந்தாலும் அண்ணனிடம் அதை நேரடியாக கேட்கும் தைரியம் நமக்கு இல்லை. இருந்தாலும் அண்ணன் பல ஆண்டுகளாக களத்தில் இருந்து உழைத்து ஒரு கட்சியை நம்பிக்கையை இளைஞர்களுக்கு கொடுத்திருக்காரு. அந்த நம்பிக்கையை இளைஞர்கள் இன்னொரு முறை இளைஞர்கள் ஏமாந்து நிற்க முடியாதுனே. கண்டிப்பாக உங்க மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சு தான் இளைஞர்கள் உங்க பின்னாடி வந்திருக்காங்க. உங்களிடம் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கட்சி நிர்வாகிகள் எதிர்பார்க்கிறாங்க. அந்த மாற்றத்தை, போதுமான மாற்றத்தை நீங்கள் கொடுத்து கட்சியை மேலும் வலிமையை அடைய செய்து ஆட்சி கட்டிலை நோக்கி பயணிக்க வேண்டும்ங்கிறது நம்மளோட விருப்பம், ஆசையும் கூட. நன்றி, வணக்கம்.